நாங்கெல்லாம் தமிழ் தமிழை தூக்கி பிடிக்கிறவங்க, சைவத்தை தூக்கி பிடிக்கிறவங்க, எங்க அப்பா முருகனை தூக்கி பிடிக்கிறவங்க.
இந்து மக்களுடைய எழுச்சி என்னைக்கும் என்ன செய்ய முடியாது, குறைச்சி எடப்பட முடியாது. இந்து மக்கள் என்னைக்குமே ஒற்றுமையா இருப்போம்.
எங்க முருகனுக்கே போராட வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சுன்னு சொன்னா நாங்க சூரனை வதை செய்யறதுக்கும் தயாரா இருக்கோம்.
எங்களுடைய கடவுளையே எங்களுடைய பூமியை கண்டிப்பா நாங்க மீட்டெடுப்போம்.
எத்தனை ஆண்டு காலமாக இது முஸ்லீம்ங்க தமிழகத்தில் ஆண்டாங்க?
அது எங்களுக்கான மலை தான், எங்களுக்கு சொந்தமான மலை தான். அதை நாங்க எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டோம்.
எங்க வீடு அது. இந்த மலை இந்துக்களுக்கு சொந்தம். நீ வச்சிருக்க அந்த ஆறடி சமாதி மட்டும்தான் உனக்கு சொந்தம். ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னு முஸ்லீமுக்கு சட்டமிட்டது லண்டன் தீர்ப்பு.
எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி அரசு அவங்களும் வாயை திறக்கணும்.
இந்து மக்களுக்கு உணர்வு இருந்தால், ஒவ்வொருத்தருக்கும் உணர்வு இருந்தால் இனிமேல் இந்த திராவிட மாடல், இந்த நவாப் சரி போன்ற ஆள்களுக்கு ஓட்டு போடக்கூடாது.
பிரியாணி சாப்பிட அளவு விழுங்குறாங்க. எங்களுக்கு வந்து இந்திய இயக்கங்கள் போனோம்னா காலை ஒன்பது மணிக்கு திருப்பரங்குன்றம் இறங்குறோம், இறங்கணும்னு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க.
கந்தன் மலை எங்கள் மலையை எங்களுக்கு தான் சொந்தமே தவிர நேற்று வந்த நவாப் சரிக்கோ ஒருத்தருக்கோ சொந்தம் இல்லை. ஆயிரம் பேரை உயிரை கொடுத்து கூட அந்த மலையை காப்பாற்றுவோமே தவிர இவனுக்கு நாங்கள்
இப்போ பல போராட்டத்துக்கு அப்புறம் இந்த போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
இந்த போராட்டம் பண்றதுக்கான காரணம் என்ன?
போராட்டம் பண்றது காரணம் என்னன்னா, இந்த எங்க அப்பன் முருகன் மலைக்கு வந்து வயசே இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எத்தனை ஜென்மத்துக்கு முன்ன அந்த மலை உருவாக்கப்பட்டதோ, எங்க அப்பன் முருகன் அங்க குடி வந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கெல்லாம் தமிழ் தமிழை தூக்கி பிடிக்கிறவங்க, சைவத்தை தூக்கி பிடிக்கிறவங்க, எங்க அப்பா முருகனை தூக்கி பிடிக்கிறவங்க. எங்க முருகனுக்கே போராட வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சுன்னு சொன்னா நாங்க சூரனை வதை செய்யறதுக்கும் தயாரா இருக்கோம்.
அதே மாதிரி தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ்நாட்டுல தடையா அப்படிங்கிற மாதிரி இப்போ நீங்க கோஷம் வைக்கிறீங்க, அது சரியா?
ஆமா ஆமா, சரிதானே?
இல்லை, இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தானே போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு நாளைக்கு மட்டும் தானே தடையா, அதுக்கப்புறம் கிடையாதுல்ல?
இல்ல, அதுக்கப்புறம் கிடையாது.
எப்போ வேணாலும் நீங்க வந்து தரிசனம் பண்ணலாமே.
ஆமா ஆமா, இன்னைக்கு நே நேற்றும் இன்றைக்கும் தான் தடை போட்டிருந்தாங்க. உயர் நீதிமன்றத்துல நாங்க அணுகுனோம், hindu munnani சார்பா அணுகி இன்னைக்கு உத்தரவு பெற்றுட்டோம், நடத்திக்கலாம்னு உத்தரவு பெற்றுட்டோம். காலையில அங்கங்க கைது பண்ணாங்க. நான் நான் வந்து வழக்கறிஞரா இருக்கேன். நான் போய் அந்த கைது செய்யப்பட்டவங்ககிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு வந்தேன், முருகன் அருள் நமக்கு இருக்கு, இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
கை தட்டுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு.
அதே மாதிரி முருகன் அருளால உயர் நீதிமன்றத்துல உத்தரவு பெற்று இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது.
அவரு தவறான செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இனிமேல் அவர் வரமாட்டார்ல. குன்றன் மலை இந்த நம்ம இந்துக்களுக்கு இந்த குன்றத்தினுடைய மலையை அதாவது பல நூற்றாண்டுக்கு முன்னாடி ஒரு சிறுவனாக, பத்து வயது சிறுவன், அப்படிப்பட்ட சிறுவனால் காப்பாற்றப்பட்ட இந்த மலை, அப்படிப்பட்ட மலை எப்படி அவருக்கு சொந்தமாகும்? வக்போர்டுக்கு எப்படி சொந்தமாகும்? எத்தனை ஆண்டு காலமாக இது முஸ்லீம்ங்க தமிழகத்தில் ஆண்டாங்க? அதனால குன்றத்தினுடைய மலை எங்களுக்கு.
இல்லை, இந்த மலை வந்து எங்களுடைய மலை அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறை இன்னும் சொல்லலையே.
அறநிலையத்துறை எப்படி சொல்லணும் சொல்லியிருக்கேன். பல நூற்றாண்டுக்கு முன்னாடி லண்டன் தீர்ப்பு கொடுத்துருக்கேன். இந்த மலை எங்களுக்கு இந்துக்களுக்கு சொந்தம். நீ வச்சிருக்க அந்த ஆறடி சமாதி மட்டும்தான் உனக்கு சொந்தம். ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னு முஸ்லீமுக்கு சட்டமிட்டது லண்டன் தீர்ப்பு.
அதை மீறி தானே இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வக்போர்டு சொந்தம்னு சொல்றாரு இந்த நவாப் கனி. அவருக்கே வந்து இந்து மக்களுக்கு உணர்வு இருந்தால், ஒவ்வொருத்தருக்கும் உணர்வு இருந்தால் இனிமேல் இந்த திராவிட மாடல், இந்த நவாப் கனி போன்ற ஆள்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா எங்கள் மலை கந்தன் மலை, எங்கள் மலை, அந்த கந்தன் மலை எங்கள் மலையை எங்களுக்கு தான் சொந்தமே தவிர நேற்று வந்த நவாப் சரிக்கோ இருத்தருக்கோ சொந்தம் இல்லை. ஆனால் ஒன்று ஒன்று சொல்லலாம், நவாப் சரிக்கு ஒரு நன்றி சொல்லணும். எப்படின்னா எங்களெல்லாம் கூட வைத்த அந்த நவாப் சரிக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் அவர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சது நவாப் கனி, இந்துக்களை வர வைத்தது நவாப் கனி. அதனால அந்த நவாப் கனிக்கு நான் பாராட்டு சொல்லணும். ஏன்னா கந்தன் மலை எங்கள் மலை. ஒரு அன்றைக்கு குட்டியா உள்ள என்ற பத்து வயது சிறுவன் மலையிலே தற்கொலை செய்து அந்த மலையை காப்பாற்றுவான். இன்னும் ஆயிரம் சிறுவர்கள் அல்ல, ஆயிரம் பேர் உயிரை கொடுத்து கூட அந்த மலையை காப்பாற்றுவோமே தவிர இவனுக்கு நாங்கள் எங்கள் மலை கந்தன் மலை கந்தனுக்கு கந்தனுக்கு என்று சொல்லுவோம்.
பெரிய ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் இந்த போராட்டத்தை நீங்கள் பண்ண போறீங்க, இது உங்களுக்கு எப்படி இருக்கு?
இந்த போராட்டம் வந்து எங்களுக்கு வெற்றியான ஒரு போராட்டம் தான். இந்து மக்களுடைய எழுச்சி என்னைக்கே என்ன செய்ய முடியாது, குறைச்சி எடப்பட முடியாது. இந்து மக்கள் என்னைக்குமே ஒற்றுமையா இருப்போம். ஒற்றுமையை அழிக்கணும் அப்படிங்கறத இந்த திராவிட மாடலோட அரசு. அதுக்கு என்னைக்குமே நாங்க துணை போக மாட்டோம். எங்களுடைய கடவுளையும் எங்களுடைய பூமியை கண்டிப்பா நாங்க மீட்டெடுப்போம்.
இந்த குமரனுக்கு குன்றம் வந்து குமரனுக்கே அப்படிங்கிற ஒரு வாசகத்தை இப்போ முன்னிறுத்தி பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கான காரணம் என்ன?
அது வந்து எல்லாரோட அமெரிக்காவே என்ன சொல்லியிருக்கு, இது வந்து முருகரோட பூமி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதை யாராலையும் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. எல்லாத்துலயுமே என்ன செய்யுது இருக்குது. இது இவங்களுடைய எல்லை அப்படின்னு இருக்கிறப்போ எங்களுடைய பூமியை யாரும் என்ன செய்ய முடியாது, சொந்தம் கொண்டாட முடியாது. அது குன்றின் மேல் இருக்கிற முருகனுடைய மலை தான். அது எங்களுக்கான மலை தான், எங்களுக்கு சொந்தமான மலை தான். அதை நாங்க எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டோம்.
ஐயா, நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இஸ்லாமிய பெருமக்களும் நம்மளும் வந்து சகோதரனா பழகி வந்தோம். அன்னைக்கு வந்து அறுபடை வீட்டில் வந்து முதல் வீடு வந்து நம்ம திருப்பரங்குன்றத்தில். இன்னைக்கு எஸ்டிபிஐன்னு ஒரு அமைப்பு வந்து தீவிரவாத எண்ணத்தோட வந்து மதுரை மக்களை வந்து மத கலவரம் தூண்டுற மாதிரி வந்து பண்றாங்க. ஆனால் இதை ஆளுங்கட்சி அரசாங்கம் இருந்தாலும் சரி, அறநிலையத்துறை கையில் வச்சிருந்த சேகர் பாபுவும் அவங்க யாரும் வாங்கி திறக்க மாட்டாங்க. ஆனால் எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி அரசு அவங்களும் வாயை திறக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் முழு முதல் காரணம் யாருன்னா அதிமுகவோட கூட்டணி கட்சி கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ தான். அவங்க எதிர்ப்பு சொல்லியிருந்தா கூட நாங்கள் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்து மத இந்து மக்களை வந்து ஒரு ரணகலப்படுத்துற மாதிரி தான் செய்கிறாங்க. அதனால இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒன்று கூடிருக்கோம். இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா என்னைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து தீவிரவாத எண்ணத்தோட வந்து ஒரு விஷயம் பண்ணும்போது ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு நல்ல எண்ணத்தோட வந்து நம்ம எல்லாரும் சகஜமாக பழகுற எண்ணத்தோட பண்ணி அது அதுக்கு முட்டுக்கட்டை பண்ணுறாங்க. இதை மாத்திரம் அடியோட மாற்றணும். நம்ம முதல் படையை ஆனால் திருப்பரங்குன்றத்தை வந்து மீட்கணும். அதான் நம்ம வந்து மூணு கோரிக்கை வைக்கிறோம்.
எம்பி வந்து பிரியாணி சாப்பிட அளவில் விழுகுறாங்க. எங்களுக்கு வந்து இந்திய இயக்கங்கள் போனோம்னா காலை ஒன்பது மணிக்கு திருப்பூர்ல இறங்குறோம், இறங்கணும்னு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போதான் விட்டு வெளியில் விடுறாங்க. இப்போ அவங்களுக்கும் நியாயம், எங்களுக்கும் நியாயமா?
இல்லை, அரெஸ்ட் பண்ணி இப்போ வெளியே வந்திருக்காங்களா? நீங்கள் அரெஸ்ட் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற அளவுக்கு, இந்த அளவுக்கு ஒடுக்குற அளவுக்கு நீங்கள் இங்கே என்ன பண்ண போறீங்க?
வெளியே வந்துட்டாங்க. அது அதுக்கு தான் இந்த போராடுறோம். இது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து பண்ணிக்கிட்டு அறப்போராட்டம் தான், எங்களுக்கு அறப்போராட்டம் தான் இது.
இல்ல,
அறப்போராட்டம் தான் பண்ணுறோம். அந்த அறப்போராட்டம் கூட பணம் எங்கள் கோயில்களை விடலை. அது எங்கள் காவல்துறை வந்து வலுக்கட்டாயமாக எங்களை இழுத்து
இல்லை, இப்போ நீங்கள் போராட்டம் பண்ணி அதை நீங்கள் மாற்றிட போறீங்களா?
மாற்றணும், முதல்ல கண்டி மாற்றுவோம்.
மாற்றம் நடக்கும்.
அதுக்கு தான் இவ்வளோ முயற்சி பண்ணுறோம் நாங்கள்.
ஸோ ரொம்ப நன்றி.